வணக்கம் நேர்களே, A Q S E குரூப்புக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முழுமையான தகவல்களை பெற இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். ஈரோடு மாவட்டம் பவானி அருகில் உள்ள மைலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சனிக்கிழமை பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த எள் ஏலத்திற்கு தொள்ளாயிரத்தி பதினோரு மூட்டைகள் விற்பனைக்கு வந்தன. ஏலத்தில் வெள்ளை எள் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் கருப்பு எள் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி ஆறு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கருப்பு மற்றும் வெள்ளை எள் வரத்து எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோ. கருப்பு மற்றும் வெள்ளை எள் மொத்த விற்பனை அறுபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.